அவருடைய புறப்பாடல்களிலா அகப்பாடல்களிலா இந்த தலைப்பு கொடுத்திருக்காங்க. எல்லோருக்கும் தெரியும் அகம் புறம். தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி பேசுவது அகம், பொது வாழ்க்கையை பற்றி பேசுவது புறம். எளிமையா சொன்னான். இதுல எதுல எப்படிப்பட்ட பாடல்களில் அவருடைய கவித்திறன் மேலோங்கி இருக்குதுன்னு பார்க்க போறோம். எது கவிதை? எது கவிதை? கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை சொல்லுவார், உள்ளத்து உள்ளது கவிதை, இன்பம் உருவெடுப்பது கவிதை, தெல்ல தெளிந்த தமிழில் உண்மை தெரிந்துரைப்பது கவிதைன்னு சொன்னார். அதான் கவிதை. உண்மையை சொல்லணும், அது உரக்க சொல்லணும், தெளிவா சொல்லணும். அப்படி சொல்லுவதுதான் கவிதை. அதுல கவி திறன் என்பது என்ன? கவிதை எல்லாருமே எழுதுறோம். எது திறன்? வெறுமனே சொன்ன செய்தி, அதை ரசிக்கும்படியாக, நாம் மெய்மறக்கும்படியாக, நெஞ்சில் நிற்கும்படியாக சொல்லுவதுதான் கவிதையினுடைய திறன். நம்ம திரைப்பட பாடல் எத்தனையோ பார்த்திருக்கோம், நிறைய பார்த்திருக்கோம். உதாரணம், நம்ம சங்க இலக்கியத்துல போக வேண்டாம், நான் திருக்குறள் பக்கமே போகல. என்ன காரணம்னு சொன்னா தலைப்புக்குள்ள போகல. எல்லோருமே ஒரு 8 பேர் வந்திருக்காங்க. இப்ப 8 பேர் எப்ப பேசி எப்ப முடிச்சு வீட்டுக்கு போறதுன்னு தெரியல, அந்த பயமும் இருக்கு. இப்ப எல்லோருமே இளைஞர்களா இருக்காங்க. அநேகமா இந்த தலைப்புல வாழ்க்கையில முதல் முறையா பேச போறாங்கன்னு நினைக்கிறேன். நானும் அறிமுக பேச்சாளர் ஆரம்பத்துல ரொம்ப பார்த்திருக்கேன். நம்ம நிறைய தயாரிச்சுட்டு போயிருப்போம். கடைசியா நம்மளை கூப்பிடுவாங்க. ஒவ்வொருத்தரா பேச பேச நம்ம பேசுனதெல்லாம் பேசிடுவாங்க. கடைசியா பார்த்தா ஒண்ணு இல்லாம அம்போன்னு நிற்போம். நம்ம எதிராக பேச போறோம், சொன்னதை திருப்பி சொன்னாலும் சங்கடம், ரொம்ப தர்ம சங்கடமா இருக்கும். அதனால இவங்களுக்கு அந்த சங்கடத்தை தர விரும்பவில்லை. ரொம்ப எளிமையா ஒரு திரைப்பட பாடல் சொல்லலாம். இப்ப கடற்கரையை பார்த்திருக்கோம். கடற்கரையில இயல்பாகவே நண்டுலாம் போகும், அலைகள்லாம் வந்துட்டு போகும், எல்லாரும் பார்த்திருக்கோம். கடற்கரைக்கு போனேன், அலை அடிச்சுது, நண்டு போச்சுன்னு சொன்னா அது செய்தி. அது எப்ப பாடலா மாறுது? இலக்கியத்துல ஒரு அது இருக்கு, தற்குறிப்பு அணின்னு சொல்லிட்டு தற்குறிப்பு.